நீ சோர்ந்து போன நேரம்தான் உன் வாழ்க்கை ஆரம்பமாகும் நேரம். அது முடிவு இல்ல, புதுசா தொடங்குற சத்தம்தான். ஒவ்வொரு தோல்வியும் உனக்கு புதிய பாதையை காட்டுற ஒரு ஆசிரியன் மாதிரி இருக்கு. நீ எத்தனை தடவை விழுந்தாலும் பரவாயில்லை, ஆனா ஒவ்வொரு தடவை எழுந்திருப்பதுதான் உன்னை வலிமையானவனாக மாற்றும். உன்னை யாரும் நம்பாம இருந்தா சரி, நீயே உன்னை நம்பு. ஏன்னா எல்லோரும் உன்னை விட்டு போகலாம், ஆனா உன் நம்பிக்கை மட்டும் உன்னை விட்டு போகக்கூடாது. நீ இன்னைக்கு யாரோட வாழ்க்கைய ஒப்பிடுறியா? அப்படி செய்யாதே. ஏன்னா உன் பாதை வேற, உன் நேரம் வேற. மலை மேலிருந்து காட்சி வேற இருக்கும். அதை அடைய நீ ஏறணும், காத்திருக்க கூடாது. நம்பிக்கை இல்லாதவனுக்கு வெற்றி கிடையாது. ஆனா நம்பிக்கை உள்ளவனுக்கு தோல்வியும் நிலைக்காது. ஒரு விதை இருளில் புதையணும், அப்பதான் முளைக்கும். அது மாதிரிதான் நீ இப்போ இருளில் இருக்கலாம், ஆனா அது உன் வளர்ச்சிக்கான அடித்தளம்தான். நீ உன்னை நம்புற தருணத்திலேயே உலகம் உன்னை மாற்ற ஆரம்பிக்கும். கடவுள் கூட உதவுவான். ஆனா முதல்ல நீ உன்னால உனக்காக போராடு. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ, உழைப்புக்கு உடனே பலன் வராம இருக்கலாம், ஆனா அது எப்பவும் வீணா போகாது. மதிய சூரியன் குளிர்ச்சியா இருக்க முடியாது போல உன் முயற்சியும் தோல்வியால் முடிவடையாது. வெற்றி தாமதமாகலாம், ஆனா வராம இருக்காது. உன் பயணம் மெதுவா இருந்தாலும் பரவாயில்ல, நீ தவறாத திசையில நடந்தா போதும். நீ இன்னைக்கு சிறிய முயற்சி பண்றேனா, அது நாளை உன்னை பெரிய இடத்துக்கு கூட்டிச் செல்லும். பயப்படாதே, பின்னோக்கி பார்க்காதே, பழைய தோல்விகளை நினைச்சு மனச உடைக்காதே. ஒவ்வொரு தோல்வியும் உன்னை வலிமையாக்குது. அது உன்னை அழிக்க வரல, வளர்க்க வருது. நீ யாருன்னு மறந்துடாதே. நீ ஒரு வீரன், நீ ஒரு போராளி. உன்னை நிறுத்த முடியாது. நீயே உன் சக்தி. வெற்றி வரணும் என்ற ஆசையோடு அல்ல, அதை அடைவேன் என்ற நம்பிக்கையோடு வாழு. ஏனென்றால் நீதான் உன் வாழ்க்கையின் ஹீரோ. உன் வெற்றி உன்னாலதான் உருவாகும். ஒரு விஷயம் நினைச்சுக்கோ, உன்னோட வாழ்க்கை யாருக்கும் பொறுப்பு இல்ல. நீயே உன் கதையின் ஹீரோ, நீயே உன் வாழ்க்கையின் இயக்குனர். சில நேரம் நீ தனியா இருப்ப, யாரும் புரிந்து கொள்ள மாட்டாங்க. ஆனா அந்த தனிமைதான் உன்னை உண்மையா வளர்க்கும். அது உன்னோட சோதனை காலம். அந்த நேரத்துல யாரையும் தேடாதே, உன்னையே தேடு. நீ உன்னோட மனச வெல்ல முடிஞ்சா உலகம் உன்னோட பாதத்துல விழும். இப்போ நீ என்ன நேரத்துல இருக்கிறாய்ங்கிறது முக்கியம் இல்லை, நீ எங்க போகணும்னு தெரிஞ்சிருக்கணும். நீ தோற்றாலும் சரி, மெதுவா போனாலும் சரி, நீ நின்னா மட்டும் கூடாது. வெற்றி வரணும் என்ற ஆசையோடல்ல, அதை அடைவேன் என்ற நம்பிக்கையோட நட. ஏனென்றால் நீதான் உன் வாழ்க்கையின் ஹீரோ. நீயே உன் சக்தி, நீயே உன் எதிர்காலம். உன் வாழ்க்கையை யாரும் எழுதக்கூடாது. அது உன்னோட பேனா, உன்னோட பக்கம். வெற்றி யாருக்குமே ஸ்பெஷலாக வராது, அதை டிசர்வ் பண்றவனுக்குத்தான் வரும். நீ தோற்றாலும் நின்றுடாதே, ஏனென்றால் முயற்சி நின்றால்தான் தோல்வி பெர்மனன்ட் ஆகும். நீ இன்னும் முயற்சி செய்யற வரைக்கும் வெற்றி உன்னை தவிர்க்க முடியாது. வெற்றி வரணும் என்ற ஆசையோடல்ல, அதை அடைவேன் என்ற நம்பிக்கையோட வாழு.